வெகு நேரமாக உன்னை பார்க்க காத்திருக்கின்றேன். வெகு நாட்களாக உன் மனதிற்குள் நுழைய முயன்றேன். இன்றுதான் அந்த நேரம் அழகாக வந்து சேர்ந்திருக்கின்றது. உன்னை அழைக்க வேண்டிய அவசர காரணம் உண்டு. அந்த காரணம் உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற இந்த திருப்பம். நீ எண்ணியதை விட பெரிய ஆசீர்வாதம், நீ நம்பியதை விட வலிமையான உண்மை. உன் பாதையில் இருளாய் இருந்தது இப்பொழுது ஒளியாக மாறும். முன்னால் ஏமாற்றமாய் இருந்தது இன்று நம்பிக்கையாய் மாறும். இது வெறும் வார்த்தையல்ல, இறை தூதருடைய வருகை, இந்த முருகனுடைய வருகை. நான் சுமந்து வந்த செய்தி உனக்கே உரியதான செய்தி. நீ பட்ட துயரங்களுக்கு இது தீர்வாக அமையும். இன்றே உன் முகத்தில் மலர்ச்சி காணப்படும். நீ நினைத்தது போல நடக்கும், இல்லை அதைவிட சிறப்பாகவும் நடக்கும். ஏனென்றால் நான் கொண்டு வந்த தகவல் உனக்கு சொந்தமானது. செல்லமே, என்னை அழைத்திடு, நான் தான் அந்த சந்தோஷம். மீண்டும் பிறந்த நம்பிக்கை, வேரெடுத்து வளரும் அந்த நல்ல வாழ்க்கை இன்று விரிவடையும். உன் தாயின் புனித ஆசீர்வாதத்தோடு உன் மனசாட்சி என்னும் வாசல்தான் இங்கே உனக்காக காத்திருந்தது. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இப்பொழுது மாறப்போகின்றது என்பதை சந்தோஷ செய்தியாக உன்னிடம் தெரியப்படுத்துகின்றேன். நீ சிந்திய கண்ணீர் கொஞ்சமா? என்னுடைய ஆசீர்வாதத்தால் உன்னுடைய வாழ்க்கையை நான் இப்பொழுது நிரப்பப் போகின்றேன். கண்ணீர் துளிகளை எல்லாம் தகர்த்தெறிந்து இனிமேல் அந்த கண்ணீர் துளிக்கும் மேலான பல மடங்கு சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்க தயாராகி இப்பொழுது வந்து விட்டேன். எப்படிப்பட்ட நிலைமையில் நீ இருந்திருக்கின்றாய், எத்தனை அவமானங்களை ஏமாற்றங்களை உன் வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றாய். ஆனால் ஒருவரும் உன்னை புரிந்து கொண்ட பாடு இல்லை. மேலும் உனக்கு கஷ்டத்தை தான் வாழ்க்கையில் கொடுத்திருக்கின்றார்கள். உனக்கு உதவி செய்திட யாரும் முன்வரவில்லை. ஆனால் உதவக்கூடிய நிலையில்தான் அவர்கள் இருக்கின்றார்கள். எப்படியெல்லாம் உன்னை காயப்படுத்தி பார்க்க வேண்டுமோ, கஷ்டப்படுத்தி பார்க்க வேண்டுமோ, கண்ணீர் சிந்த வைத்து பார்க்க வேண்டுமோ, அதை எல்லாவற்றையும் செய்து உன்னை நோகடித்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது நான் உன்னை உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வந்து விட்டேன். இந்த அழைப்பை நீ தவறவிட்டால் மீண்டும் என் வருகை தாமதமாகும் என்று நினைத்தேன். ஆனால் இந்த அழைப்பை நீ தவறவிடாமல் கேட்டு விட்டாய். என் வருகையால் உன் வீட்டில் ஒளி பூத்து விடும். இந்த புனிதமான சந்தர்ப்பத்தை கருதி நீ பெற்று விட்டாய். உன்னால் முடியாததை நான் இனி உனக்கு சாதிக்க வைக்கப் போகின்றேன். நீ இப்பொழுது நம்பிக்கையோடு எழுந்திருக்க வேண்டும். புதிய பக்கம் உனக்காக திறந்திருக்கின்றது. தேவர்கள் கூட காத்திருக்கின்ற நேரம் இது. இந்த நேரம் உனக்கு சிறப்பாக அமைந்திருக்கின்றது. உன்னுடைய சுவாசத்தில் என்னுடைய பெயரை சொல்ல, அதுதான் உன் வாழ்க்கையின் வெற்றியின் தொடக்கமாக இருக்கும். இந்த புனித அழைப்பை உன் மனம்தான் இப்பொழுது புரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த புனித தரிசனத்தை நீ பெற்று விட்டாய். இனி உன் வாழ்விற்கு தேவையான இன்பங்கள் வரிசையாக உன் பின்னால் வந்து நிற்கும்.
நல்ல நேரம் என்பது உனக்காக எப்பொழுதும் தயாராகத்தான் இருந்தது. அந்த நல்ல நேரத்தை இப்பொழுது நீ கண்கொண்டு பார்த்து விட்டாய். இனி கஷ்டங்கள் எதுவும் உனக்கு வராது. பட்ட துன்பங்கள் எல்லாம் மிகப்பெரிய வலியை கொடுத்து விட்டது. போதும் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும். நிம்மதி எப்பொழுதும் உன்னிடம்தான் இருக்கின்றது. அதை கண்டுபிடிக்க மனதை அமைதியாக வைத்திரு. உன் கனவுகளுக்காக இன்று முயற்சி செய். நாளை அது வெற்றியாக மலரும். உன் மனதில் உள்ள ஒவ்வொரு நெஞ்சை தொடும் எண்ணமும் உனக்கான வழிகாட்டியாக இருக்கும். உன் மனதை பதிய விடாதே. ஒவ்வொரு முறையும் நம்பிக்கை கொண்டு எழுந்து நெருங்கு, அதுதான் வெற்றி. சுய நம்பிக்கையை வளர்க்க முனைந்தால் உலகம் உன்னை அடையாளம் காணும். மனசாட்சி உன்னை எப்பொழுதும் நேர்மையாக நடத்தும். அதை கேள். மனசாட்சியின்படி நட. துயரங்கள் வரலாம், அவற்றை விட வலிமையாக நீ மாறிக்கொண்டு இருக்கின்றாய். ஒவ்வொரு துயரமும் உன்னை வலிமையாக்கி கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர வைத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய முயற்சிகள் சிறு அதிர்ஷ்டங்களை எப்பொழுதும் உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றது. அந்த சிறு வெற்றிகள் பெரிய மாற்றங்களை நிச்சயமாக கொண்டு வரும். போர்களை எதிர்கொள்ளும் மனம்தானே உண்மையான வீரனாக அங்கு திகழ்கின்றது. தோல்வியில் சிகரத்தை காண்பவன் சித்தனாகி விடுகின்றான். நம்பிக்கை இழக்காமல் இரு. உன் வாழ்விற்கான ஒளி இப்பொழுது பிறந்திருக்கின்றது. உயரங்களை நோக்கி பாய்ந்திடு. தோல்வி பயிற்சியின் அங்கமாகும். தோல்வி உன் நண்பன், அதை பகிர்ந்து கொள். வெற்றி உன் பாராட்டுதலை உயிரோடு இருக்க நிச்சயம் உதவும். ஒரு நாள் மட்டும் சோகமாக இருந்தால் பரவாயில்லை, நாளை நிம்மதி உண்டாகும் என்ற நம்பிக்கைக்குள் உனக்குள் இருக்கும் சக்தியை நீ முழுவதுமாக வெளிப்படுத்து. உன் உள்ளம் சொல்வதை கேள். அது உனக்கு சரியான பாதையை எப்பொழுதும் காட்டும். ஏனென்றால் அந்த உள்ளத்தில் குண்டி குடிகொண்டு இருப்பது இந்த முருகன். உன் மனதிற்கு எப்பொழுதும் அது ஊக்கத்தை தரும். உன் மனதிற்கு நல்ல வழியை காண்பிக்கும். நம்பிக்கை என்பது உன் வாழ்க்கையின் வண்டி. அதை இழக்காதே. அதில்தான் நீ முன்னேறி செல்ல போகின்றாய். விழிகள் மூடினாலும் மனதை எப்பொழுதும் திறந்தே வைக்க வேண்டும். அங்கேதான் உண்மை நிறைந்திருக்கின்றது. என்றும் முயற்சிக்கும் உழைப்பிற்கும் வாழ்க்கையில் வளத்தை தான் கொண்டு வந்து சேர்க்கும். முயற்சியும் உழைப்பும் உன் வாழ்விற்கு முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். துணிவு இருந்தால் போதும், தோல்வியெல்லாம் வெற்றியாகும். மயங்கிய மீன் போல ஒளிரும் உன் மனதிற்குள் அந்த துணிவு. பரிசுகளை எல்லாம் விரும்பி எதையும் செய்யாதே. உன் முயற்சி தான் உண்மையான பரிசு. காலத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியதை அது தானாக கொண்டு வந்து சேர்க்கும். எதையும் எதிர்பார்த்து எதையும் செய்ய வேண்டாம். எதிர்பார்க்காத நேரத்தில் தானாக உனக்கு வர வேண்டியது பரிசாக வந்து கிடைக்கும்.
நேசம், சகிப்பு, பொறுமை இவையெல்லாம் வாழ்வின் மூல தத்துவங்கள். உன்னை உன் மனதை நலனை பெற வைக்கக்கூடியது இவைகள்தான். ஒவ்வொரு பிரச்சனையும் வலிமையாக மாற்றக்கூடிய வாய்ப்புகளாக தான் கிடைக்கின்றது. அதனால் ஒரு பொழுதும் நீ தனிமையில் இருக்கின்றாய் என்று நினைக்காதே. உனக்கு ஆதரவாக உன் அருகில் என்னுடைய நிழல் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் கஷ்டத்தை தான் சந்திக்கின்றேனே, நிம்மதி இல்லையே என்று புலம்பாதே. புலம்புவதையெல்லாம் விட்டு விடு. இந்த புகழ் மைந்தனை மனதில் நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை மிக நல்ல உயரிய நிலையை நிச்சயம் அடையும். உதட்டில் புன்னகை இழக்காமல் இரு. மனதின் நேர்மைக்கு மருந்தாக அதுதான் இருக்கும். எதிர்கொள்ளும் கஷ்டங்கள் எல்லாம் எப்பொழுதும் உன்னை ஒருபடி மேலே உயர்த்ததான் வந்து கொண்டிருக்கின்றது. நிலவின் ஒளி போல மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அப்படியானால் எந்த இருளை நினைத்தும் பயப்பட வேண்டியது இல்லை. நீதான் உன் வாழ்க்கையின் நாயகன். உன் கைகளில் தான் உன் எதிர்காலத்தை உருவாக்கப் போகின்றது. நம்பிக்கைதான் உன் உள்ளத்தின் தீபம். அதை எப்பொழுதும் குறைத்து கொள்ளாதே. அதுதான் உனக்கு வழிகாட்டியாகவும் இருக்கும். மறுபடியும் எழுந்து முன்னேறு. தோல்வி உன் பயிற்சி, வெற்றி உன் பரிசு. நீ சிரித்தால் உலகம் உனக்கே சிரிக்கும். அதுதான் உன் சக்தி. உன் மனதை அமைதியாக வைத்தால் அந்த சக்தி உன்னிடமே வந்து சேரும். நாளையை விட இன்று முயற்சி செய். நாளை உன் கதை தானாக ஆரம்பமாகும். வெற்றி பெற விரும்புகின்றாயா? உன் சிந்தனைகளை மாற்று. நம் மனதில் இருந்த நம்பிக்கை மட்டும் நமக்கு தோல்வியிலிருந்து மீட்பை எப்பொழுதும் தரும். நீ எழுந்தால் வழி கிடைக்கும், விழுந்தால் மனம் மீண்டும் எழும். இதற்கெல்லாம் உறுதுணையாக என் ஆசீர்வாதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக இருந்து செயல்படும். உன் ஒவ்வொரு முயற்சியையும் வெற்றியாக அது மாற்றி தரும். முடியாது என்று எதுவும் இல்லை. அனைத்து விஷயங்களும் இனி உனக்காக சாத்தியமாக மாறப்போகின்றது. அவசரமாக இந்த விஷயங்களை சொல்லியே ஆக வேண்டும் என்று வந்தேன். கேட்டு விட்டாய். நல்லது நடக்கும்.